ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் shopping bag reuse ideas தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இது போல் துணிப்பை வந்து நிறைய வந்து வச்சுருப்பாங்க. துணி கடைகளில் அதுக்கப்புறம் வேறு ஏதாவது பொருட்கள் வாங்கும்போது இந்த மாதிரி துணிப்பையில் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி துணிப்பை வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து நிறைய வந்து வச்சுருப்போம். ஆனால் அதை வந்து எதுக்கு வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாமலே வந்து வச்சுருப்போம். ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த பையில் வந்து இவ்வளோ ரீயூஸ் வந்து பண்ணிக்கலாமா அப்படின்னு நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியா பார்க்கலாங்க. அதுக்கு இது போல் ஒரு துணிப்பை வந்து எடுத்துக்கோங்க. இதை இப்படி வந்து மடக்கி போட்டுக்கோங்க. மடக்கி போட்டுட்டு இதோட கைப்பிடியை வந்து தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு அந்த கைப்பிடியை வந்து இந்த பையோட சைடில் வந்து இந்த மாதிரி வந்து ரெண்டு பக்கமும் வச்சு அப்படியே வந்து பின் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஸ்டாப்லர் போட்டு அப்படியே பின் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஸ்டாப்லர் போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தச்சு கூட விட்டுக்கலாங்க. ஊசி நூல் கூட வச்சு தச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா தையல் மிஷினில் கூட வச்சு தச்சுக்கலாங்க. இதில் சொல்லியிருக்க மேக்ஸிமம் எல்லா ஐடியாஸுமே வந்து நான் ரொம்பவே வந்து சிம்பிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டாப்லர் போட்டு தான் நான் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். உங்களுக்கு ஸ்டாப்லர் போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து தச்சு கூட வச்சுக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம் தான். இப்போ இதோட சென்டரில் வந்து ஒரு மூணு தையல் வந்து போட்டு விட்டுக்கணுங்க. அதுக்கு வந்து நான் ஊசி நூல் கொடுத்து தையல் போட்டுக்கிறேன். அப்படியே நீட்டமாக வந்து ஒரு மூணு பக்கமும் தையல் போட்டுக்கோங்க. அதாவது நம்மளுக்கு ஒரு மொத்தம் வந்து நாலு பாக்கெட் கிடைக்கிற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வந்து தையல் போட்டுக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக போட்டுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து தையல் போட்டு விட்டுட்டேங்க. மொத்தம் வந்து நாலு பாக்கெட் மாதிரி எனக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம்னா நம்ம யூஸ் பண்ணுற ஃபேஸ் வாஷ், அதுக்கப்புறம் சோப்பு, ப்ரெஷ்ஷு, அதுக்கப்புறம் ஷாம்பு, இதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு பாக்கெட்லேயும் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. போட்டுட்டு இந்த மாதிரி வந்து ரோல் பண்ணிவிட்டு நம்ம அந்த கைப்பிடி இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி உள்ளே வந்து விட்டு மாட்டி விடணுங்க. நான் என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா, நான் யூஸ் பண்ணது வந்து துணி பைங்கிறதுனால இழுத்து வந்து மாட்ட வரல. இதே வந்து எலாஸ்டிக் டைப்பில் நீங்கள் ஏதாவது புடி வந்து வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து இழுத்து மாட்டி விட்டுக்கலாம். நான் வந்து துணிப்பை யூஸ் பண்ணுறதுனால அது மாதிரி மாட்ட முடியல. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, நான் அந்த கைப்பிடியை வந்து அப்படியே வந்து ஒரு இதை மட்டும் கழட்டி விட்டுக்கிட்டேன். அதாவது ஒரு கயிறு மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும். இந்த மாதிரி ரெடி பண்ணி அதை அப்படியே சுருட்டி விட்டு அப்படியே வந்து நாட் போட்டு விட்டுக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம வெளியூர் போகும்போது நம்ம இதை அப்படியே வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. நீங்கள் எலாஸ்டிக் பிடி வந்து வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இது போல் கட் பண்ணணுன்னு தேவையில்லை. நீங்கள் அப்படியே வந்து இழுத்து மாட்டி விட்டிங்கன்னா அதில் அப்படியே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு துணிப்பை எடுத்துருக்காங்க. இதோட கைப்பிடி பகுதியை வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு சைட்லேயே வந்து ஒரு பக்கம் வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நீளத்துக்கு கட் பண்ணிவிட்டு இந்த அடிப்பக்கமும் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ண பிறகு பார்த்தா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ இந்த பையை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் சப்பாத்தியோ பூரியோ வந்து போடும்போது அதுக்கு தூர மாவு வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் கீழே வந்து சிந்துங்க. அப்புறம் நம்ம அதை வந்து தனியாக வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பையை வந்து அடியில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யும்போது அந்த மாவு வந்து அந்த பையில் தாங்க சிந்திருக்கும். நம்மளுக்கு எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு பை வந்து எடுத்துக்கோங்க. இதோட மேலே அந்த கைப்பிடி பகுதி இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாம். அதே போல் கீழே வந்து கீழே உள்ள பகுதியை வந்து லேசாக வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. அதாவது நமக்கு மேலேயும் கீழேயும் வந்து ஓப்பனாக இருக்கணுங்க, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து இருக்கணும், ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கமும் ஓப்பனாக. இப்போ இதை வந்து அப்படியே வந்து மடக்கி விட்டுக்கோங்க. அதாவது நாலாக வந்து மடக்கி விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி மடக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடக்கு வந்து மடக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நாலாக வந்து மடக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஓரங்களில் வந்து அப்படியே வந்து ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிக்கலாம். ஸ்டாப்லர் போடும்போது கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக வந்து போட்டுக்கோங்க. அப்படி உங்களுக்கு ஸ்டாப்லர் போட பின் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஊசி நூல் கொடுத்து கூட தைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா, ஒரு சில பேர் வீட்டில் வந்து நிறைய பாஸ்புக் வந்து வச்சுருப்பாங்க. அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் வந்து கட்டுற பாஸ்புக்காக இருக்கட்டும், வேறு எதுவாக இருக்கட்டும், நிறைய வந்து வச்சுருப்பாங்க. எல்லா இதுவுமே வந்து ஒரே இதில் வைக்காமல் இது மாதிரி நம்ம நிறைய பேக் உள்ள கே இது மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம்னா இது உள்ளே வந்து ஒவ்வொரு பேரோட பாஸ்புக்கே வந்து நம்ம தனித்தனியாக வந்து வச்சுக்கலாங்க. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பீரோவில் துணியெலாம் மடித்து வைக்கும்போது அடியில் வந்து ஏதாவது பேப்பரோ இல்லைனா வந்து காலண்டர் பேப்பரோ நம்ம வந்து கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து மடித்து வைப்போம். அதுக்கு பதிலாக வந்து நம்ம இந்த துணிப்பையை வந்து கட் பண்ணி போட்டுட்டு மேலே வந்து துணியை வந்து மடித்து வைக்கலாங்க. இதுவுமே வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் வச்சுருக்க துணிப்பையை வந்து நம்ம இப்படி கூட பீரோ ஆர்கனைசருக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பை வந்து எடுத்திருக்கேங்க இந்த சைஸில். இப்போ இதில் வந்து நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். மேலே வந்து கொஞ்சம் வளைவாக வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு கீழே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் நான் எப்படி வந்து மார்க் பண்ணியிருக்கேன்னு. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி முடிச்சிட்டேங்க. கட் பண்ண பிறகு இப்படி தான் இருக்கும். அதாவது மேலே வளைவாக உள்ள பகுதியை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு அந்த ஒரே ஒரு துணியில் மட்டும் நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு ஃபைல் ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது இந்த ஃபைலுக்கு வந்து நம்ம ஒட்டுற டைப் மாதிரி வைக்கணுங்க. அதுக்கு உங்ககிட்ட ஏதாவது பட்டன் மாதிரி இருந்தால் அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வேல்க்ரோ கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இதுக்காக அதெல்லாம் வந்து கடையில் போய் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. உங்ககிட்ட வேறு ஏதாவது பழைய ஃபைல் இருந்துச்சுன்னா அதில் உள்ள அந்த வேல்க்ரோ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. என்கிட்ட இது போல் கிழிஞ்சு போன ஒரு ஃபைல் இருந்துச்சு, அதில் வந்து இருந்தது தான் நான் வந்து இப்போ வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இதில் உள்ளது தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக இருக்கிற ஃபைலில் உள்ளதே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்காக நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ இந்த கட் பண்ணதை வந்து இந்த மாதிரி சென்டரில் வந்து வச்சு கரெக்டான பொசிஷனில் ரெண்டுத்தையுமே வந்து நேராக இருக்கிற மாதிரி வச்சு அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. இது ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபெவிக்விக் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபெவிபாண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
ஃபெவிகால்லாம் போட்டால் நிற்காதுங்க. அதனால ரெண்டில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபெவிக்விக் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி போட்டு ஒட்டி விடும்போது நல்லா வந்து ஸ்ட்ராங்காக வந்து நிற்குங்க அது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒட்டி முடிச்சிட்டேன். நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எந்த ஒரு செலவுமே இல்லாமல் சூப்பராக வந்து ஒரு ஃபைல் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இதில் வந்து நம்ம எது வேணாலும் வந்து நம்ம வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாகவும் அழகாகவும் இருக்குங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். வேஸ்ட்டாக உங்கள் வீட்டில் இருக்கிற துணிப்பை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபைல் மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம வீட்டு கிச்சனில் வந்து ஆயில், அதுக்கப்புறம் சர்க்கரை, டீ தூள் இதெல்லாம் வந்து டப்பாலாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரே வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த ட்ரேக்கு அடியில் வந்து நியூஸ் பேப்பர் வந்து போட்டு வச்சுருப்போம். நியூஸ் பேப்பருக்கு பதிலாக நம்ம இந்த துணிப்பை வந்து போட்டு வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு எடுத்து வாஷ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இது போல் இந்த சைஸில் வந்து ஒரு துணிப்பை வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் என் பாப்பாவோட வளையல் வந்து ஒன்று எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் வந்து இந்த மாதிரி வந்து மூணு பக்கமும் வந்து வச்சு மார்க் பண்ணிக்கணுங்க. ரவுண்டாக மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதோட ஓரங்களில் வந்து ஃபெவிக்விக் அப்ளை பண்ணிவிட்டு அந்த வளையலை வந்து அப்படியே மேலே வந்து ஒட்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒட்டி விட்டுட்டேன். இதே போல் மூணு ரவுண்டுக்கும் வந்து மூணு வளையல் வந்து வச்சு அப்படியே ஒட்டி விட்டுருங்க. இப்போ ஒட்டி முடிச்சாச்சுங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கேரி பேக் ஹோல்டராக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் கேரி பேக்லாம் வந்து அங்கங்கே வந்து போட்டு வச்சுருப்போம். நீங்கள் இந்த மாதிரி கேரி பேக் ஹோல்டர் வந்து ரெடி பண்ணிவிட்டு இது உள்ளே வந்து போட்டு வைக்கும்போது நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு சிலிண்டருக்கு அடியில் வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. இப்படி போட்டு வைக்கும்போது நம்ம சாதாரணமாக வச்சா அந்த கரை வந்து அப்படியே ரவுண்டாக வந்து அதில் தரையில் வந்து பிடிச்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி துணிப்பை வந்து போட்டு வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு எடுத்து நகர்த்துறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக இருக்கும். கரை பிடிக்காமல் இருக்கும். அடுத்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பட்டு சாரியை வந்து ஒன்று மேலே ஒன்றுன்னு வந்து அடுக்கி வைக்கக்கூடாதுங்க பீரோவில். அதாவது நம்ம வேஷ்டி ஏதாவது வச்சுருந்தா அதை வந்து ஜிக்ஸாக் டைப்பில் வந்து நம்ம மடித்து அடுக்கி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இது போல் துணிப்பையில் வந்து ஒவ்வொரு துணிப்பையிலையும் வந்து ஒவ்வொரு பட்டு சாரியை வந்து வச்சு நீங்கள் மடித்து வைக்கலாம். அது மடித்து வைக்கும்போது அந்த பட்டு சாரி உள்ளே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்து ஜவ்வாது பவுடர் வந்து கொட்டி நாலாக மடித்து அந்த பட்டு சாரி உள்ளே வந்து நீங்கள் வைக்கும்போது ரொம்ப வந்து நறுமணத்தோடு இருக்குங்க. நம்ம எந் எப்போ வந்து நம்ம அந்த பட்டு சாரி வந்து எடுத்தாலுமே நல்ல ஒரு வாசத்தோடு இருக்கும். நீங்கள் வந்து துணிப்பை நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் பட்டு சாரி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி துணிப்பை வந்து நான் கட் பண்ணியிருக்கேங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து இப்படி வந்து ரெண்டாக வந்து மடக்கி போட்டுக்கலாங்க. நீல வாக்கில் மடக்கி போட்டுட்டு இதோட ஓரங்களில் வந்து ஸ்டாப்லர் வச்சு பின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்டாப்லரில் வந்து பின் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தச்சு கூட விட்டுக்கலாங்க. இப்போ நீளத்துக்கு நான் பின் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அதே போல் அடி சைடு வந்து கீழ் சைடு வந்து அதே போல் பின் பண்ணிக்கலாம். இப்போது இதோட ஒரு பக்கம் மட்டும் ஓப்பனில் இருக்குங்க. இப்போ இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு அந்த துணிப்பையில் வந்து கைப்பிடி வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன் பாருங்கள். அந்த கைப்பிடியை வந்து நான் இதில் வந்து வச்சு அப்படியே வந்து பின் பண்ணி விட்டுக்கிறேன். ரெண்டு பக்கமும் வந்து ரெண்டு கைப்பிடி வந்து வச்சு அப்படியே பின் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பின் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே வந்து கையை வந்து உள்ளே விட்டு அப்படியே வந்து திருப்பி விட்டுக்கலாங்க.
இந்த மாதிரி வந்து திருப்பி விட்டுட்டு நல்லா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்க. அந்த கார்னர்லலாம் கார்னரில் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ஏதாவது ஷார்ப்பாக வந்து உள்ளே வந்து பொருளை விட்டு நல்லா வந்து கார்னரை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து கத்திரிக்கோலை வந்து உள்ளே விட்டு நல்லா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நம்மளுக்கு க்யூட்டான ஒரு பேக் வந்து ரெடி ஆயிருக்குங்க. இதில் நம்ம வாட்டர் பாட்டில், ஃப்ளாஸ்க் இது மாதிரி எது வேணாலும் நம்ம வந்து போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக இருக்கும். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இது போல் குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. துணிப்பையில் கட் பண்ணிவிட்டு இதோட ஓரங்களை வந்து மடக்கி ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைடில் ரெண்டு சைட்லேயுமே வந்து பின் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து எப்படி பின் பண்ணோம் அதே போலயே ஒரு குட்டி பேக் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஃபுல்லாக எல்லா சைடுமே பின் பண்ணி முடிச்சுட்டு அதை உள் சைடாக வந்து திருப்பி விட்ட பிறகு இப்படி தாங்க இருக்கும். ஒரு குட்டி பேக் மாதிரி வந்து ரெடியாக இருக்கும். இதில் வந்து நம்ம கூலிங் கிளாஸ்லாம் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதுக்காக நம்ம தனியாக வந்து கூலிங் கிளாஸ்க்கு பை வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற இந்த துணிப்பையை வச்சு ரொம்ப சூப்பரான ஆர்கனைசர் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஐடியாவும் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஐடியா பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நிறைய ஸ்டோன் வச்ச ஒர்க் வச்ச சாரீஸ்லாம் வந்து வச்சுருப்போம். அந்த சாரீஸுமே வந்து நம்ம அப்படியே வந்து பீரோவில் வந்து வைக்காமல் இது போல் ஒரு துணிப்பையில் வந்து நம்ம போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வைக்கும்போது ஸ்டோன்லாம் வந்து கீழே வந்து விழாமல் இருக்குங்க. அதாவது ஒர்க் வச்ச சாரீஸ்லாம் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். நம்ம இது போல் துணிப்பையில் வந்து போட்டு வைக்கும்போது ரொம்ப வந்து சேஃபாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்குலாம் வந்து நிறைய வந்து ஒர்க் வச்ச கவுன், ஃப்ராக் இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுருப்போம். அந்த அந்த மாதிரி துணிகளை கூட நீங்கள் இது போல் துணிப்பையில் வந்து போட்டு வைக்கும்போது ரொம்ப வந்து சேஃபாக இருக்குங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம நான் அதிக காசு கொடுத்து வாங்கியிருப்போம். அதனால் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம சேஃபாக வந்து வச்சுக்கலாம். அடுத்து லாஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ரெண்டு துணிப்பை வந்து ஒரே சைஸில் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதோட நாலு ஓரங்களே வந்து தையல் போட்டு விட்டுக்கலாங்க. போட்டுட்டு சூப்பரான ஒரு மேட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. மழைக்காலங்களை பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண மேட் போடும்போது அவ்வளவு சீக்கிரம் வந்து காயாதுங்க. உங்ககிட்ட நிறைய துணிப்பை இருந்துச்சுன்னா நீங்கள் இது ஒரு ரெண்டு மூணு மேட் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து மழைக்காலங்களில் காஞ்சிருங்க. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு ஈரத்தை வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற துணிப்பையை வந்து நம்ம இந்த மாதிரி மேட்டாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய reuse ideas வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இனிமேலும் வந்து நிறைய வீடியோஸ் வரும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.